ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நவ கிரகங்கள்ல நீதிமானா இருக்கக்கூடியவர் சனி பகவான். இவர் ஒருவருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அமைத்து அவருக்கான பாடத்தை வந்து கொடுக்கக்கூடியவர். அப்படியா ஜோதிடத்துல மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் வந்துட்டு இருக்காரு. இவர் ஒவ்வொருவருடைய ஜாதகத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இடமும் அமர்ந்திருக்கக்கூடிய வீடும் ஒருவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பங்கா வந்து வகிக்குது. அப்படியா ஒருத்தருடைய ஜாதகத்துல சனி பகவான் லக்னத்திலிருந்து, அதாவது உங்க ஜாதக கட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு போட்டு கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் உங்களுடைய ஜென்ம லக்னம். அந்த லக்ன கட்டத்திலிருந்து சனி பகவான் எந்த கட்டத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி சில பலன்கள் வந்து சொல்லப்படுது. இது அனைத்துமே வந்து பொது பலன்கள் தான். உங்க ஜாதகத்துக்கு துல்லியமான பலன் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை காமிச்சு நீங்கள் ஜாதக பலன் வந்து கேட்டுக்கலாம். இப்போ பொதுவான பலன்கள், சனி பகவான் எந்த வீட்டில் அமர்ந்திருக்காரோ, அதாவது எந்த கட்டத்தில் அமர்ந்திருக்காரோ அதுக்கான பொது பலன்கள் என்ன அப்படின்றத நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. சனி பகவான் வந்து ஒன்னாம் பாவகம், அதாவது லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா அதுதான் முதல் வீடு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். அந்த வீட்டிலேயே சனி பகவான் வந்து அமர்ந்திருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு மன ரீதியாக சில கவலைகள் வந்து உண்டாகலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க ரீதியாக ஆதரவு, வருமானம், பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துட்டு உருவாகும். அடுத்ததா சனி பகவான் லக்னத்திலிருந்து இரண்டாம் வீட்டில் வந்து சனி பகவான் வந்து இருக்கிறப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடன் இவங்களுக்கு அடிக்கடி வாக்குவாதம் வந்து ஏற்படலாம். கண் பார்வையால சில தொந்தரவுகளை இவங்க வந்து சந்திக்கக்கூடும். பொதுவாக சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது அவ்வளவு விசேஷம் இல்லை அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்றதுண்டு. அடுத்ததா மூணாம் வீடு. மூணாம் வீடு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகருக்கு இளமையில அதிக அளவிலான துன்பமும் முதுமையில நல்ல யோகமும் பெறக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உருவாக்கி கொடுப்பாரு. இவங்களுக்கு நீண்ட ஆயுள் பெறக்கூடிய யோகம் வந்துட்டு இருக்கும். ஜோதிடத்துல இந்த நபர்களுக்கு அதிக ஆர்வமும் உண்டாகும். இவங்க ஜோதிடம் வந்து சொல்றப்போ அது பலிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. அடுத்ததா சனி பகவான் நாலாம் கட்டத்துல இருக்கிறப்போ என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறப்போ தந்தையோட சொத்துக்களால இவங்களுக்கு சில வருத்தம் வந்துட்டு உருவாகலாம்.
உறவினர்கள் இடையே இவங்களுக்கு அடிக்கடி வாக்குவாதம் வந்து உண்டாகும். இவங்க முன் கோபக்காரவங்களா வந்துட்டு இருப்பாங்க. அடுத்ததா சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது நோய் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து உண்டாகும். இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானின் மீது சுப கிரகங்களோட பார்வை பெற்றா அந்த ஜாதகருக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறப்போ இவங்களுக்கு வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது சில விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால பிரயாணங்கள் செய்யும் போது மிகுந்த கவனம் தேவை. ஆனா இந்த ஆறாம் வீடு அப்படின்றது துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த வீட்டில் அமர்ந்திருந்தாரு அப்படின்னா நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதாக வந்துட்டு இருக்கும். இந்த கட்டங்களை தவிர்த்து மற்ற வீடுகளில் இருக்கிறப்போ சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அடுத்ததா சனி பகவான் ஏழாம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கும் போது திருமணத்துக்கு பிறகு இவங்களுடைய கணவன் மற்றும் மனைவி ரீதியா சில பிரச்சனைகளை இவங்க வந்து சந்திக்க நேரலாம். ஏன்னா ஏழாம் வீடு அப்படின்றது கலஸ்தரஸ்தானம். அதாவது மனைவியா இருந்தா கணவனையும் கணவனா இருந்தா மனைவியையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம் தான் இந்த ஏழாம் வீடு. சில பேருக்கு குடும்பத்தை பிரிந்து வாழக்கூடிய ஒரு நேரம் வந்து உண்டாகலாம். ஏழாம் இடத்தை சுபகிரகங்கள் பார்த்தா நன்மை வந்து உண்டாகும். அடுத்ததா சனி பகவான் லக்னத்திலிருந்து எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது நீண்ட ஆயுள் கொண்டவராக இருப்பார். தொழில் காரணமாக குடும்பத்துடன் நேரத்தை செலவிட முடியாத நிலை வந்துட்டு உருவாகலாம். அடிக்கடி எதிர்பாராத மனக்கவலை இந்த ஜாதகருக்கு உருவாகும். அடுத்ததா சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்தா என்னென்ன பலன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை படிக்கக்கூடிய ஆர்வம் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இந்த ஒன்பதாம் வீடு வந்து துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் வீடாக இருந்துருச்சு அப்படின்னா அதுல சனி பகவான் இருந்தார் அப்படின்னா மிகச்சிறந்த நற்பலனை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்க லக்னத்திலிருந்து பத்தாம் வீட்டில் அமர்ந்திருந்தா என்ன பலன்? சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு கூட்டத்துக்கு தலைவராக அந்த ஜாதகர் வந்துட்டு இருப்பாரு. ஊரை விட்டு வெளியூரில் வாழக்கூடிய நிலை வந்துட்டு உருவாகும். திருமண பந்தத்துல ஒரு சில சிக்கல்களை சந்திக்கக்கூடும். அடுத்ததா பதினொன்னாம் வீடு. சனி பகவான் பதினொன்னாம் வீட்டில் இருக்கும் பொழுது மிகுந்த ஞானம் கொண்டவராக ஜாதகர் வந்துட்டு இருப்பாரு. நிறைய சொத்துகள் இவருக்கு வந்து சேரும். மனைவி குடும்பத்தோட மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை இவருக்கு வந்து அமையும். அடுத்ததா சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தா என்ன பலன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது உறவினர்களே இவர்களுக்கு சமயத்தில் எதிரியாக மாறக்கூடிய நிலை, அதாவது சில நேரங்களில் இவருடைய உறவினர்களை இவருக்கு எதிரியாக வந்து மாறிடுவாங்க. பணம் சம்பாதிப்பதில் இவங்க குறிக்கோளாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்களுடைய கண்டிப்பான முறையே இவர்களுக்கு நிறைய எதிரிகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது போன்ற பல நல்ல ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.